வணக்கம். விஜயகாந்த் கமலஹாசனை போன்று விஜய் ரிஸ்க் எடுக்க வேண்டாம், கூட்டணியே பெஸ்ட். விஜய் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தை தொடங்கியுள்ளார். ஓராண்டை நிறைவு செய்து இரண்டாவது ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ள தமிழக வெற்றிக் கழகம் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் என அக்கட்சியின் சார்பில் கூறப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி தனித்துத்தான் போட்டியிட்டு வருகிறது. அதிமுக, திமுக போன்ற பெரும் கட்சிகளின் தலைமையில் கூட்டணியும் உருவாக்கப்பட்டு போட்டியிடப்பட்டு வருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் திமுக தலைமையில் உள்ள கூட்டணி வலிமையாக உள்ளது. அவர்கள் தொடர்ந்து தேர்தல் வரை பயணிப்பார்கள் என்று கூறப்பட்டு வருகிறது. அதிமுக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்க தொடர்ந்து முயற்சித்து வருகிறது. இதனால் தேமுதிக, பாமக போன்ற கட்சிகளும் இதே கூட்டணிக்குத்தான் செல்லும். எனவே அதிமுக கூட்டணியும் வலிமையான கூட்டணியாக மாறும் என்று கூறப்பட்டு வருகிறது. தற்பொழுதைய சூழ்நிலையில் அதிமுக திமுக கூட்டணிகளை தவிர்த்து பார்த்தால் தமிழக வெற்றிக் கழகம் மட்டுமே தனித்து இருக்கிறது. தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைக்க எந்த கட்சியும் இதுவரையிலும் முன்வரவில்லை. தமிழக வெற்றிக் கழகத்திற்கு செல்வாக்கு உள்ளது. தொகுதியில் பத்திலிருந்து பதினைந்து சதவீத வாக்கு வங்கி உள்ளது. ஆனால் இதை வைத்துக்கொண்டு வெற்றி பெற்றுவிட முடியாது. தனித்து போட்டியிட்டால் எந்த தொகுதியிலும் வெற்றி பெற முடியாது. ஒரு தொகுதியில் வெற்றி பெறக்கூட இவர்கள் பாடுபட வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது ஒரு வலிமையான கூட்டணி தேவை. தற்பொழுதைய சூழ்நிலையில் கூட்டணி அமைப்பதற்கான சாத்தியக்கூறு இல்லை. திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் விஜய்க்கு இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் ஒன்று, அதிமுகவோடு கூட்டணி அமைக்க வேண்டும். அதிமுகவோடு கூட்டணி போய் சேர்ந்தால் விஜய் அவர்கள் எதிர்பார்க்கும் தொகுதிகள் கிடைக்காது என்று கூறப்பட்டு வருகிறது. ஏற்கனவே தமிழக வெற்றிக் கழகம் அதிமுகவோடு பேச்சுவார்த்தை நடத்திய போது நூற்றி பதினேழு தொகுதிகள், அதாவது பாதிக்கு பாதி தொகுதிகளை எங்களுக்கு வழங்க வேண்டும், மேலும் இரண்டரை ஆண்டுகள் ஆட்சியிலும் பங்கு தர வேண்டும் என கோரிக்கை வைத்தார்கள். ஆனால் இதை அதிமுக நிராகரித்து விட்டது. தற்பொழுதைய சூழ்நிலையில் அதிமுகவோடு கூட்டணி அமைத்தால் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு முப்பது நாற்பது சீட்டுகள் ஒதுக்குவதே கடினம் என்று கூறப்பட்டு வருகிறது. ஏனெனில் அதிமுக கூட்டணியிலும் நிறைய கட்சிகள் உள்ளது. அப்படி பார்க்கும் பொழுது முப்பது நாற்பது தொகுதிகளில் வெற்றி பெற்றால் அதிமுக தமிழக வெற்றிக் கழகத்தில் மிகப்பெரிய மாற்றம் எழுந்துவிடுமா என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது. ஆந்திராவில் பவன் கல்யாண் அவர்கள் சந்திரபாபு நாயுடுவோடு கூட்டணி அமைத்து துணை முதலமைச்சர் பதவியை பெற்றது போன்று விஜய் அவர்களும் கிடைக்கக்கூடிய தொகுதிகளை பெற்றுக்கொண்டு போட்டியிட்டால் திமுகவை வீழ்த்தி இவர்கள் வெற்றி பெற்று விடலாம். விஜய் அவர்களும் துணை முதலமைச்சர் பதவியை பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டுமே சாத்தியமான ஒன்று. இதை தவிர்த்து விஜய் அவர்கள் தனித்து போட்டியிட்டால் தொகுதிக்கு பதினைந்திலிருந்து இருபது சதவீத வாக்கு வங்கியை பெற்றால் கூட வெற்றி பெற முடியாது. நாம் தமிழர் கட்சி இப்படித்தான் தொடர்ந்து தனித்து போட்டியிட்டு வருகிறது. ஆனால் அந்த கட்சியை தொடர்ந்து கரைத்து வருகிறார்கள். தமிழகத்தில் எந்த ஒரு புதிய கட்சி தொடங்கினாலும் அதை திமுகவும் அதிமுகவும் மாறி மாறி அழித்துவிடும். அதுதான் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தற்பொழுது விஜய் அவர்களும் கட்சி தொடங்கியுள்ளார்.
விஜய்க்கு செல்வாக்கு உள்ளது, அதே சமயத்தில் அதிகார பலம் இல்லை என்றால் விஜய் அவர்களின் கட்சியையும் அழித்து விடுவார்கள். விஜயகாந்த் கட்சி தொடங்கிய போது அவருக்கு பெருத்த செல்வாக்கு இருந்தது, தமிழகத்தின் எதிர்க்கட்சி அளவிற்கு உயர்ந்தது. ஆனால் தேமுதிக இன்று காணாமல் கரைந்து விட்டது. கமலஹாசனும் கட்சி தொடங்கினார், செல்வாக்கு இருந்தது என்று கூறப்பட்டது. அவரால் தனித்து வெற்றி பெற முடியவில்லை. தற்பொழுது ஒரு மாநிலங்களவை சீட்டுக்காக திமுகவோடு கூட்டணி சேர்ந்து விட்டார். இப்படி கட்சி தொடங்கிய நடிகர்கள் அனைவருமே சில காலத்தில் காணாமல் சென்று விட்டார்கள். பலர் வேறு கட்சியிலேயே ஐக்கியமாகிவிட்டார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில் விஜய் அவர்கள் அதிமுகவோடு கூட்டணி அமைப்பதே நல்லது. தனித்து போட்டியிட்டால் விஜய் அவர்களது கட்சியும் கரைந்துவிடும் என பலர் கூறி வருவதாக சொல்லப்படுகிறது. நன்றி.